வணக்கம். இன்று ஊடகவியலாளர் திரு பன்னீர் பெருமாள் இணைஞ்சிருக்கோம். வணக்கம் பன்னீர்.
வணக்கம்.
மும்மொழி கொள்கை குறித்து மிகப்பெரிய சர்ச்சையான விஷயங்கள் போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து நீங்கள் 10,000 கோடி கொடுத்தா கூட நான் வந்து இந்த திட்டத்தில் வந்து கையெழுத்து போட மாட்டேன், அதை நான் வந்து அதாவது புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப உறுதியாக சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த மும்மொழி கொள்கை சம்பந்தமான விடயமாகவும் புதிய கல்விக் கொள்கை சம்பந்தமான இந்த விஷயம் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க பல்வேறு விவாதங்களாக மாறியிருக்கு. குறிப்பாக ரொம்ப தீவிரமாக பாஜகவும் இதில் முனைப்பு காட்டுறதும், அதுக்கு எதிராக தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறதும் இந்த இடத்துல தெரியுது. மொழிக் கொள்கை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுடைய, அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அந்த இருமொழி கொள்கை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியில் எந்த அளவுக்கு பங்களிச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நிரூபிக்கப்பட்ட உண்மையாகவே இருக்குது. பேராசிரியர் ஆ. ராமசாமி வந்து இது குறித்து பேசுகிறப்ப அண்ணா வந்து கொடுத்தது இருமொழி கொள்கை மட்டும் இல்லை, அது கொடுத்த கொடை அப்படிங்கிறாரு. தமிழர்கள் இதை ஆங்கிலம் கற்றுக்கிட்டதுனால உலகம் முழுக்க போய் சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு லக்னோ யூனிவர்சிட்டியில் துணை பிரதமராக இருக்கிறப்ப அத்வானி பேசியிருக்காரு. நீங்கள் வந்து ஹிந்தி மட்டுமே பேசி இப்படி மாட்டிக்கிட்டீங்க, நீங்களும் இங்கிலீஷ் படிங்க அப்படின்னு லக்னோ யூனிவர்சிட்டியில் அத்வானி அவர் துணை பிரதமராக இருக்கும்போது பேசியிருக்காரு. ஆனால் இன்றைக்கி நம்மக்கிட்ட வந்து நீங்கள் வந்து 3 மொழி படிக்கலாம், அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறோம் அப்படிங்கிற கதைகளை விட்றாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் எதையுமே நேர்மையாக பேசலை. ஆரம்பத்தில் ஒன்று பேசுனாங்க, இப்போ ஒன்று பேசுகிறாங்க. இப்போ 3 மொழி எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு ப்ரெஸ் மீட்டில் அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கவங்க மொழி கொள்கை படித்தா நீங்கள் பார்த்தீங்களா, குஜராத்தில் இருக்கவங்க படித்தாங்கன்னு பார்த்தீங்களா அப்படின்னு கொந்தளிக்கிறார். ஏன்னா அப்போ அங்கேயே படிக்கலாம், ஏன்டா எங்கள் தலையில் கட்ட வர்றீங்க அப்படின்னு கேட்டால் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. கல்வியை மையமாக வச்சு இந்த டிமாண்ட், அதாவது இந்த 2152 கோடியை கொடுக்கணும்னா NEPயை வந்து அக்செப்ட் பண்ணோம்னாங்க. அதை அக்செப்ட் பண்ண முடியாதுன்னு தமிழ்நாடு சொல்லுது. அப்போ தர்மேந்திர பிரதான் வந்து 5000 கோடியை இழந்துருவீங்க அப்படிங்கிறாரு. 5000 கோடியில் நீ 10,000 கோடி கொடுத்தாலும் எங்களுக்கு எங்களுடைய கல்விக் கொள்கை, எங்களுடைய மொழிக் கொள்கை அப்படிங்கிறது உறுதியானது அப்படிங்கிறத தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு உறுதியான எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னா நம்ம அதை பார்க்க வேண்டியது இருக்குது.
இந்த மும்மொழி கொள்கை குறித்து பேசும்போது திராவிட இயக்கத்துக்கும் மொழி போராட்டத்துக்குமே சம்பந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சமஸ் மாதிரியான ஆட்கள் பத்திரிகையில் பேட்டி கொடுக்குறாங்க. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து சமஸ் வந்து இன்னைக்கு இந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறது தமிழர்களுடைய போராட்டம். அதில் வந்து திமுக காரர்களும் இருந்தாங்க, அது திக காரர்கள் திமுக காரர்கள் நடத்துனது கிடையாது அப்படின்னு அவர் வந்து ஒரு ஒரு புதுசாக ஒரு உருட்டு உரையாடல்களை தொடங்கியிருக்கார். இதுவே புதுசு கிடையாது. தமிழ்நாட்டில் கடந்த ஒரு 10 ஆண்டுகள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திராவிட இயக்கம் தன்னுடைய அச்சீவ்மெண்ட்டாக முன்வைக்குதுல, அது வந்து கோவில்களுடைய அனைத்து ஜாதியினருடைய உரிமைகளாக இருக்கலாம், வைக்கம் போராட்டமாக இருக்கலாம், சமூக நீதி போராட்டமாக இருக்கலாம், பெண் விடுதலையாக இருக்கலாம், இன்னைக்கு இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம், இருமொழி கொள்கையாக இருக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து திராவிட இயக்கத்துக்கு இதில் பெரிய பங்களிப்பு கிடையாது அப்படிங்கிற உரையாடலை தொடர்ச்சியாக வெவ்வேறு வடிவங்களில் வெவ்வேறு நபர்கள் ஆரம்பிக்கிறாங்க. வைக்கம் போராட்டம் பற்றின உரையாடல்களில் ஜெயமோகன் ஆரம்பித்தார். அதற்கு மறுப்பு தமிழ்நாடு முழுக்கவே பல புத்தகங்களாகவும் சொல்லப்பட்டுருச்சு. தமிழ்நாடு முழுக்க நடந்த ஆலய நுழைவு போராட்டங்களை திருவண்ணாமலையில் கண்ணப்பர் நடத்தினார், ஒரு இடத்துல கியாபே விஸ்வநாதம் சுயமரியாதை இயக்கத்துக்காரர் தான் நடத்தினாங்க திருச்சியில்.
திருச்சி.
இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நடத்தியிருக்காங்க. இந்த வரலாறுகள் எல்லாம் மறைக்கப்பட்டு அவர் ஒரு உரையாடல் சொன்னார். அப்புறம் ஆலய அதில் அவர் வச்சதுலேயே முக்கியமானது என்ன அப்படின்னா, வைக்கத்தில் நடந்துச்சு. அப்போ பெரியாரிஸ்டுகள் அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வைத்தியநாத ஐயரும் முத்துராமலிங்கத்தேவர் தான் கூப்பிட்டு போனாங்கங்கிற கதையை இன்னைக்கு வரைக்கும் ஃபேஸ்புக்கில் எவனாவது சொல்லிட்டு இருக்கிறத நம்ம கேட்குறோம்.
ஆமா.
ஆனால் ஆலய நுழைவு சட்டத்தை இதில் சட்டசபையில் வைக்கிறப்ப அதை எதிர்த்து ரொம்ப தீவிரமாக பேசினவர் வைத்தியநாத ஐயர். அதை ஆதரித்து நீதி கட்சி இவங்கெல்லாம் தான் வேலை செஞ்சுருக்காங்க. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு அந்த பட்டத்தை கொடுக்குறாங்க. அதே மாதிரி இது ஒரு வருஷன் திராவிட இயக்கத்துடைய முக்கியமான போராட்டமான கோவில் நுழைவு, கோவில்கள் இன்னைக்கு அனைத்து ஜாதி அர்ச்சகர் வரைக்கும் வந்து நிற்கக்கூடிய இந்த உரிமைகள் இருக்குல்ல, இது ஒன்று. இது ஜெயமோகன் ஆரம்பித்தது. அடுத்து பெ. மணியரசன் அவர் ஒன்று ஆரம்பித்தார். அவர் என்ன ஆரம்பித்தார்னா, சமூக நீதி போராட்டத்துக்கும் இவங்களுக்கும் பெரிய சம்பந்தம் கிடையாது. சமூக நீதி போராட்டம் அப்படிங்கிறது வந்து அது சுப்பராயன் முதலமைச்சராக இருக்கிறப்ப இவர் முத்தையா முதலியார் தான் அமுல்படுத்தினார். அதுக்கு பிறகு வந்து காமராஜருக்கும் நேருக்கும் அப்படின்னு அவர் ஒரு நரேஷன்ஸை செட் பண்ணி அப்புறம் 69% இடஒதுக்கீடு ஆணைமுத்தையாவுடையது அப்படின்ட்டாங்க. இதில் இருக்கையில் பெரிய காமெடி என்னன்னா, மணியரசன் கொஞ்சம் ஒரு பெரிய கட்டுரையாக எழுதியிருப்பார், ஒரு 2 கட்டுரையாக எழுதியிருப்பார். இதில் கடைசி 2 பேராக மட்டும் படிச்சுட்டு நாம் தமிழர் ஆணைமுத்தையா தான் 69% இடஒதுக்கீடுக்கே காரணம் அப்படின்ட்டாங்க. முதல்ல வகுப்பாரி உரிமை நிறைவேற்றப்படக்கூடியப்ப அவர் பிறக்கவே இல்லை, அது இவங்களுக்கு தெரியல. அதான் ஒரு கட்டுரையிலேயே கடைசி பேராக படிச்சுட்டு பேசுகிறவங்க அவங்க.
இல்ல, வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் குறித்து சுப்பராயன் செய்தாரு, அவர் கையெழுத்து போட்டாரு, அவர் காலகட்டத்தில் வந்துச்சு அப்படின்னு அதுல இருந்து தான் துவங்குது. அப்படிங்கும்போது இப்ப டிஎம் நாயர் லண்டன் எதுக்கு போனாரு?
இல்லை, டிஎம் நாயர் லண்டனில் போய் எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு அந்த சேம்ஸ் போர்டு கமிஷன் முன்னாடி பேசுகிறாரு. இதில் சுப்பராயனை கையெழுத்து போடல. ஆக்சுவலாக இது வந்து அது பனகலரசர் அவங்க நிறைவேற்றிட்டாங்க, அது வந்து அமுல்படுத்தப்படாமல் இருந்துச்சு. அதை முத்தையா முதலியார் வந்து அவருடைய துறையில், அவர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கார், அவருடைய துறையில் நிறைவேற்றிருக்காரு. அதெல்லாம் யாரும் மறுக்கலை. எல்லாரும் அது வந்து பெரியார்லேருந்து வகுப்பாரி உரிமை ஏன்னு ஒரு சின்ன வெளியீடு இருக்கும், அதில் இருந்து பேராசிரியர், நாவலர் எல்லாருமே வகுப்பாரி உரிமை போராட்டத்தில் அதை பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆமா.
ஆனால்
ரெண்டாவது சுயமரியாதை இயக்க மாநாட்டுக்கு முதல் மாநாட்டுக்கு தலைமை தாங்கிறது சுப்பராயன் அவர்கள் தான்.
ஆமாம், அப்போ இந்த வரலாறுகள்லாம் இருக்குது. அப்போ இதில் இவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, முத்தையா முதலியார், சுப்பராயன், காமராஜர் அப்படின்னு கொண்டு வந்து சமூக நீதி போராட்டத்துக்கும் இதுக்கும் பங்கு இல்லை அப்படின்னு ஒரு உரையாடல்.
இப்போ இது ஏதோ ஒரு வகையில தமிழர் அல்லாதவர்கள் தமிழர்கள் அப்படின்னு அவங்க ஒரு ஸ்டாண்டர்ட், அவங்க ஒரு பெஞ்ச் மார்க் வைக்கிறாங்க.
அது மணியரசன் இது. ஆனால் மையமாக இப்போ அடுத்தடுத்து நடக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம தொகுத்து பார்க்குறப்ப மூணாவதா இவர் வந்திருக்காருல சமஸ், இவர் வேற ஒரு இடத்துல வராரு.
ஆமா, சமஸ்
சமூக நீதி போராட்ட ஏரியாவை மணியரசன் எடுத்துக்கிட்டாரு, ஆலய நுழைவு போராட்ட ஏரியாவை ஜெயமோகன் எடுத்துக்கிட்டாரு.
எடுத்துட்டாரு.
இப்போ இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு சமஸ் வர்றாரு. சமஸ் வந்து இது தமிழர்களுடைய போராட்டம், அது மணியரசன் அது அதே மாதிரி தான், அது வந்து மலையாளிகளுடைய போராட்டம் ஜெயமோகன் சொன்னது. இதை அமல்படுத்தியவர்கள் தமிழ் தலைவர்கள், இது மணியரசன் சொன்னது. இப்போ இவர் வர்றாரு, மொத்தமாக இது தமிழர்களுடைய போராட்டம். இது திகவும் திமுகவும் எல்லா தமிழர்களும் பங்கெடுத்தது போல திகவும் திமுகவும் பங்கெடுத்தது, அவர்களுடையதுன்னு சொல்றது இந்த போராட்டத்தையும் இந்த தியாகத்தையும் கொச்சைப்படுத்துறது அப்படின்ட்டாங்க. எனக்கெல்லாம் என்னடா எப்படி புதுசு புதுசாக உருட்டுறீங்களே அப்படின்னு முதல்ல கடுப்பாவுச்சு. அப்புறம் பார்க்குறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, அவர் அந்த அந்த நிறைய அந்த சமஸ் உரையாடலுக்கே வர்றேன். முதல் முதல்ல இந்த இந்தி குறித்து 1920களில் ராஜாஜி திணிக்கலை, அந்த இடத்துல அவருக்கு ஒரு பாசிட்டிவ். சத்தியமூர்த்தி தான், அதாவது சத்தியமூர்த்தி ஐயர், அதை விட்டாங்க. சத்தியமூர்த்தி ஐயர், அதாவது ஒரு சத்தியமூர்த்தி தான் கொண்டு வந்தார். அப்பவே காங்கிரஸ்ல ஒருத்தர் எதிர்த்தாரு. பெரியார் இவங்கெல்லாம் எதிர்த்தது 37, 38 தான் அப்படின்னு சொல்றாரு. 1926 பெரியார் கட்டுரை எழுதுறாரு, இந்தியின் ரகசியம்னு. இந்த ஊருக்குள்ள ஏன் இந்தி வரப்போகுது, அது என்னெல்லாம் பண்ண போகுது அப்படிங்கிறத எச்சரிக்கை அவர் தான் கொடுக்குறாரு. 28ல அதை பத்தி அவர் பேசியிருக்காரு. 30ல 34ல அவங்க அதை பேசியிருக்காங்க. எங்க ராஜாஜி ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி, ராஜாஜி வந்து பதவிக்கு முன்னாடியே ஒரு ஸ்கூல்ல பேசுறாரு.
ஆமா,
இந்த பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி பெரியார் இந்தியின் ரகசியம் எழுதிட்டார். அதை அவர் அதுக்கு பிறகும் குறிப்பிட்டிருக்காரு.
தொடர் கட்டுரைகளா இருக்கு. குடியரசுல ஒரு 3-4 கட்டுரைகள் இருக்கு.
தொடர் கட்டுரைகளா இருக்கு, குடியரசுல தொடர் கட்டுரையா அவர் எழுதுறாரு. அப்ப இந்தி புரட்டுன்னு எழுதுறாரு, இந்தி பொதுமொழியா, இதெல்லாமே அவர் எழுதுறாரு. இதை எல்லாத்தையும் மறைச்சிட்டு இது 37, 38 தான் முதல் போராட்டம். பெரிய பேரணி திருவையாறுல நடந்துச்சு. திருவையாறு கரெக்டாக சொல்றல, ஆனா அடுத்தது வந்து கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் நடந்துச்சு அப்படிங்கிறாரு. அங்க ஏன் உங்களுக்கு உமா மகேஸ்வரனார் பேர் வரல? நீலாம்பிகை அம்மையார் வந்து மறைமலையடிகள் பொண்ணு அப்படிங்கிறத காரணமாக தான் நீங்கள் சொல்றீங்க. அப்போ அதே காரணத்துக்காக தான் நீங்கள் கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் உமா மகேஸ்வரனார் பேரை மறைக்கிறீங்க.
உமாமகேஸ்வரர் யாருன்னு கேட்டா சொல்லுமா,
அவர் அது சொல்லணும்ல, நீதி கட்சியை சேர்ந்த உமா மகேஸ்வரனார் கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் அந்த கூட்டத்தை கூட்டினாரு, அதுதான் பதில் கூட்டம். திருவையாறு ரெண்டாவது தான், ஆனால் திருவையாறு முதல். இப்போ திருவையாறுக்குன்னு ஒரு முகம் இருக்குல்ல, எல்லாரும் போய் உட்காந்து பாட்டு பாடுவாங்க. அந்த நாள் திருவையாறை ஃபர்ஸ்ட்டாக சொல்லிட்டு ரெண்டாவது சொல்லி அதை கட் பண்ணிட்டாங்க. அடுத்து மூணாவது இவர் நடராஜனுக்கு வர்றாரு. நடராஜன் யார் என்றால் அவர் ஒரு தலித். அது அந்த அந்த லாங்குவேஜே நமக்கு கடுப்பாகுது அவர் பேசுறது. ஆனால் இதில் முக்கியமானது முதல் முதல்ல அண்ணா கைது செய்யப்படுறாரு, அதை பற்றி பேசுங்க. இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பெரியார் கைது செய்யப்படுறாரு, பெரியாருடைய அண்ணன் கைது செய்யப்படுறாரு.
பெரியார் கைது செய்யப்பட்டிருக்காரு.
அவர் வந்து ஆசிரியராக இருக்க, பதிப்பாளராக இருக்கிறதுனால அவர் கைது செய்யப்படுறாரு. ஒவ்வொரு ஊர் ஊராக போய் கூட்டம் போடுறாங்க. தெளிவாக நீங்கள் வந்து அடுத்து பெண்கள் மாநாடு, பெண்கள் மாநாடு தலைமை தாங்கினது நீலாம்பிகை அம்மையார் சொல்கிறீங்க. அதில் டாக்டர் தர்மாம்பாள் இருந்தாங்களா, அவங்க எந்த கட்சிக்காரங்க? மீனாம்பாள் சிவராஜ் இருந்தாங்களா, அவங்க எந்த கட்சிக்காரங்க? அப்புறம் அந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பேரை சொல்கிறாரு, ஆனால் அவங்க யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு.
ஆமா,
அப்போ அந்த அந்த ஒட்டுமொத்தமாக அந்த திருச்சியிலேருந்து ஒரு பெரிய படை வந்துச்சுல, அந்த படையை கொண்டு வந்தது பட்டுக்கோட்டை அழகிரியும், அந்த படையில் ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணதும் சுயமரியாதை இயக்கத்துக்காரங்க தானே. எங்கள் அப்போ இந்த இயக்கத்தை ஒரு பெரிய அளவில் மக்கள் இயக்கமாக அண்ணா அந்த படை வருகும்போது அண்ணா கைது செய்யப்படுறாரு. ஏன் கைது செய்யப்படுறாங்க? அண்ணாவும் பெரியாரையும் இவங்க தான் போராட்டத்துக்கு தூண்டுகோலாக இருக்காங்க அப்படிங்கிறத கைது செய்யப்படுறாங்க. கடைசியாக போய் வந்து அவர் யார் என்றால் அவர் ஒரு சாதாரணமான தச்சு தொழிலாளி. அதாவது அவருக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமே கிடையாது, அவர் தமிழ் உணர்வின் வழியாக வந்தவர் அப்படிங்கிற கதையை உருவாக்குறதுக்காக தான் இதெல்லாமே. ரெண்டாவது, இதில் மறைமலையடிகள் பொண்ணு இருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு சாதாரணமான தச்சு தொழிலாளி இருந்தார், இவங்கெல்லாம் அங்கங்கே வந்துட்டு போனாங்க, இவங்க உரிமை கோரக்கூடாது. இப்போ 700 பேர் இறந்தாங்கன்னு சொல்றீங்க. இது ஒட்டுமொத்தமாக தமிழர்களுடைய போராட்டம் தானே. ராஜாஜி ஆதரித்த காங்கிரஸ்காரங்களாம் என்ன பண்ணாங்க? அவங்கெல்லாம் தமிழர்கள் தானே. அப்போ அந்த தமிழர்களுடைய பங்கு அடுத்த 64க்கு வர்றப்போ அதே மாதிரி கீழப்பழுவூர் சின்னசாமி, அவர் 23 ஆண்டுகள் தவமிருந்து பெற்ற பிள்ளை. அது எல்லாத்தையும் சொல்லிட்டு அவர் திமுக காரர் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் அவர் இந்த கதையெல்லாம் சொல்றது. ஆக தொடர்ச்சியாக ஜெயமோகனில் ஆரம்பித்து இவர் வரைக்கும் வரலாற்றில் பல பக்கங்களை மறைச்சி திராவிட இயக்கம் நம்ம வந்து தொடர்ச்சியாக இந்த மண்ணில் 100 வருஷமாக இது வந்து எதையெல்லாம் சாதிச்சுதோ அதையெல்லாம் வந்து இல்லை அப்படின்னு மறுக்கிறதுக்கான உரையாடல்களை உருவாக்கி அதை மேலும் மேலும் வளர்த்தெடுக்கிறது வழியாக இந்த வெற்றிகளை வந்து அவங்க கிளைம் பண்ணுறதுக்கு எதிரான கருத்துருவாக்கம் தான் இது எல்லாமே அப்படின்னு பார்க்குறேன்.
இப்போ இது தொடர்ச்சியாக ஏற்கனவே சில விமர்சனங்கள் வந்திருக்கு. அதாவது மணியரசனே கூட சரியாக சொல்லியிருக்காரு, இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டமும் அது பல்வேறு கட்டங்களில் வந்திருக்கு. குறிப்பாக 65 போராட்டங்கள் எல்லாத்தையுமே திமுக பயன்படுத்தி ஆட்சியை கைப்பற்றிக்கிட்டாங்க. அதாவது இவர் சமீபத்தில் மணியரசன் சொன்னார்னு நினைக்கிறேன், எங்க ஆளுகளை வச்சே நீங்க வந்து கைப்பற்றிக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி, எங்க ஆளுக உங்க ஆளுக நீங்க நாங்க அப்படிங்கிற டயலாக் வந்து
எங்க ஆளுங்க உங்க ஆளுங்க அப்படின்னு அவர் பேசுறாருல, பக்தவச்சலம் எந்த ஆளு? அவர் தான் அன்னைக்கு முதலமைச்சர். 64ல முதலமைச்சர் பக்தவச்சலம், போலீஸ் மந்திரி கக்கன், அந்த ஆட்சியை தாங்கி நின்ன காமராஜர், இவங்கெல்லாம் யார் ஆளுங்க? அதை சொல்லுங்க முதல்ல. நீங்க பேசுறது, நீங்க எதுக்கு இதெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு நமக்கு தெரியுது.
இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் சுட்டு கொலை செய்யப்பட்ட தமிழர்கள் ஒரு பக்கம் இருக்கும்போது அந்த தமிழர்களை சுட்டது யார் அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
இந்திய இப்போ தமிழ்நாட்டில் தீக்குளிச்சு இறக்குறாங்க, சுட்டு கொல்லப்படுறாங்க, தன்னைத்தானே சுட்டுக்கிறாங்க. பொள்ளாச்சியில் வந்து துப்பாக்கி சூடு பெரிய அளவில் நடக்குது. அன்னைக்கு அந்த சுட்டுக்கொள்ள உத்தரவு போட்டவர்கள் யார், அடித்துக்கொள்ள உத்தரவு போட்டவர்கள் யார், இதெல்லாம் பேசுங்க. A1 A2 A3 இவங்க 3 பேரும் தான். பக்தவச்சலம், கக்கன், காமராஜர் தான் இந்திய எதிர்ப்பு போராட்டம்னு வந்தா காமராஜர் தான். அப்போ இந்த இடத்துல நீங்கள் எங்க ஆளுங்க உங்க ஆளுங்கன்னு மணியரசன் ஒரு உருட்டு உருட்டுறாருல, இவங்கெல்லாம் யார் ஆளுங்கன்னு சொல்லுங்க. இப்போ நாம் தமிழர் வந்து கக்கனுக்கு வந்து போஸ்டர் ஒட்டுறாங்க, ஒரு பெரிய போஸ்டர் ஒட்டுறாங்க. அவர் ஒரு தூய்மையான அரசியல்வாதி அப்படி அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் தான் என்ன பண்ணார், பக்தவச்சலம் என்ன பண்ணார், காமராஜர் என்ன பண்ணாருன்னு சொல்லுங்க. நீங்கள் ஆப்போசிட்ல நின்று போராட்டம் பண்ணி தியாகம் பண்ணவனை வேற ஆளுங்கன்னு அந்நியப்படுத்த பார்க்குறீங்க. அப்போ நீங்கள் யாரு அதை சொல்லுங்க. உங்க செஞ்சவங்க யாரு, அவங்க எல்லாம் யாருன்னு சொல்லணும்ல. இந்த இந்த மறைச்சு பிரித்து பேசுகிற இடங்கள் இருக்குல்ல, இது வந்து தொடர்ச்சியாக நடக்குது. இந்த ஒட்டுமொத்தமாக நீங்கள் எல்லா இதில் என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு இயக்கம், ஒரு திராவிட இயக்கம் அப்படிங்கிறது ஒரு 100 ஆண்டுகளாக அந்த ஊரில் பல்வேறு வகைகளில் அந்த இயக்கமே பல்வேறு பரிணாமங்களை அடைஞ்சு வந்திருக்கு. அது 1917 தொடங்கப்பட்டனப்ப இருந்ததுலேருந்து இன்னைக்கு அது பல்வேறு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அன்னைக்கு இருந்த கோரிக்கைகள் இன்னைக்கு மேம்பட்டிருக்கு. இப்படி பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. ஆனால் அந்த ஒரு இயக்கத்தின் ஒட்டுமொத்த பங்களிப்பையும் வெவ்வேறு முனைகள்ல இருந்து ஒரு பக்கம் சமஸ் மாதிரி தன்னை அறிவுஜீவிகள்னு காட்டிக்கிறவங்க, இன்னொன்று இந்த சாட்டை மாதிரி தற்குறிகள் அதாவே காமிச்சுக்கிட்டு பேசுகிறவங்க, அடுத்து மணியரசன் மாதிரி தத்துவம் பேசுகிறோன்னு சொல்கிறவங்க, அடுத்து ஜெயமோகன் மாதிரி இலக்கியம் பேசுகிறோன்னு சொல்கிறவங்க, எல்லா முனைகள்ல இருந்தும் இந்த இயக்கத்தின் 100 ஆண்டு கால போராட்டத்தை வரலாற்று நீக்கம் செய்யணும் அப்படிங்கிற வேலையில் ஈடுபடுறாங்களே, யாருக்காக? இங்கே வந்து இந்த சாதனைகள் பேசுறதன் வழியாக இந்த ஊரில் ஒரு அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுது. தொடர்ச்சியாக மக்கள் வந்து அந்த திராவிட அரசியலுக்குள்ள ஆட்படுறாங்க. அந்த அரசியலிருந்து நீக்கிட்டு நீங்கள் இங்கே வந்து ஒரு களத்தை ரெடி பண்ணுறீங்க. வயலை இங்கே வந்து ஒரு நல்ல நெல் விளைஞ்சி இருக்குது, அந்த நெல்லை அறுத்து அறுவடை பண்ணனா அதுக்கப்புறம் அதுலேருந்து வேற வேற வரும். ஆனால் அதில் சீமக்கருவை முளைக்க விட்டா அதுக்கு பிறகு அதை நம்ம வேற எதுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு அஜெண்டா அதுக்கு பின்னாடி இருக்குது. அதில் அந்த அஜெண்டாவுக்கு தான் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையும் பார்க்குறாங்க அப்படின்னு நமக்கு சந்தேகம் வருது.
ரொம்ப தெளிவாக வந்து திராவிட இயக்கம் வந்து எப்படி வந்து மொழி போராட்டத்தில் பங்களிப்பு செஞ்சது, அதை எப்படி இவங்கெல்லாம் மடைமாற்றாங்க அப்படின்னு பல்வேறு விஷயங்களை நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி பன்னீர்.
நன்றி.